அரியலூர் மாவட்டத்தில் பல்வேறு புதிய வளர்ச்சித் திட்டப் பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் துவக்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே பொன்பரப்பி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் நூற்று முப்பது மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கியதுடன் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகள் பொதுத் தேர்வினை எளிதில் எதிர்கொள்ளும் வகையில் கல்வித்துறையில் அனுபவம் வாய்ந்த அரசு பள்ளி ஆசிரியர்களால் உருவாக்கப்பட்ட அனைத்து பாடப்பிரிவுகளிலும் மிக முக்கியமான வினா விடைகள் அடங்கிய தேர்வை வெல்வோம் புத்தகங்களை தனது சொந்த செலவில் மாணவ மாணவிகளுக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சிறுகளத்தூர் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் பதிமூன்று லட்சத்து ஐம்பத்து ஏழாயிரம் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தினை திறந்து வைத்து அங்கன்வாடி மையத்திற்கு வருகை புரிந்த குழந்தைகளுக்கு இனிப்புகளை வழங்கி வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து குறிச்சிக்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் ஐம்பது மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் இரண்டு கோடியே நாற்பத்து மூன்று லட்சம் மதிப்பீட்டில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கியதுடன் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு தேர்வை வெல்வோம் வினா விடை புத்தகத்தினையும் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் வழங்கினார். இதில் மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா, திமுக கொள்கை பரப்பு கழக துணை செயலாளர் ச அ பெருநற்கிள்ளி, ஒன்றிய கழக செயலாளர்கள் எழில்மாறன், செல்வராஜ், ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் கங்கா தாரணி, உடையார்பாளையம் வருவாய் கோட்டாட்சியர் பரிமளம், வட்டாட்சியர் வேலுமணி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பிரபாகரன், ஜாகிர் ஹுசைன், பள்ளி துணை ஆய்வாளர் பழனிசாமி, மாணவ மாணவிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.